ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா ஒரு தடவை இலந்த மரத்தடியில் அமர்ந்து அவளுடைய பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருந்தார். ஒவ்வொருவரா தன் குறைகளையும் நிறைகளையும் மகா பெரியவாவிடம் முறையிட்டுண்டு ஆறுதல் அடைந்து ஆசீர்வாதம் பெற்றனர். வரிசையின் கடைசியில ஒரு பழுத்த மூத்தாடி வந்தா. அவ மகானோட தரிசனத்திற்கு வந்து கொண்டிருந்தா. அவ அருகில வந்த உடனே வணங்கி எழுந்தா. உனக்கு என்னம்மா வேணும் கேள் என்றார் மகா பெரியவா. அந்த மாது பரம பக்த என்பது மகானுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இனிமே எனக்கு என்ன தேவை பிரபு? சதா சர்வ காலமும் உங்களை ஆதரித்து கொண்டு இருந்தாலே எனக்கு போதும், எனக்கு வேற எதுவும் வேண்டான்னு சொன்னா பாட்டி. அதுதான் இருக்கே, குறை இல்லாம செய்றையே, இப்போது உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா? இருந்தா சொல்லேன்னு மகாபெரிவா கேட்டார். மகாபெரிவா இப்படி கேட்டதும் மூத்தாடி பயங்கரமா மௌனமா சில வினாடி நின்னுட்டு இருந்தா. சொல்லு பரவாயில்ல, என்னால முடிஞ்சா நான் உனக்கு கண்டிப்பா உதவி செய்யறேன்னு மகாபெரிவா சொன்னதும் மூத்தாட்டி மௌனத்தை கலைத்து, எனக்கு ஒரு ஆசை, இந்த உயிர் போறதுக்குள்ளேயே எனக்கு ஒரு தடவையாவது பத்ரி நாராயணனை பார்க்கணும்னு ரொம்ப தயங்கி தயங்கி மெதுவான குரல்ல மகா பெரியவா கிட்ட அந்த மூத்தாடி கேட்டா. பெரியவா பலமா சிரித்தா. மூத்தாடிக்கு ஒண்ணுமே புரியல. நீதான் எதிரிலேயே பார்த்துட்டே இருக்கியே, எதிரில மகான் அல்லவா இருக்கிறார் என்று நினைத்தாள். சந்தேகமா மேலே பார் என்றார். பின்னாலே இருக்கும் மரம் இலந்தை மரமாக இருந்தது. இலந்தை மரத்திற்கு பத்ரி மரம்னு இன்னொரு பெயரும் உண்டு. அதன் கீழ் அமர்ந்திருப்பவர் பத்ரி நாராயணன் தானே. மூத்தாடிக்கு இது புரிய நெடு நேரமாயிற்று. நானே பத்ரி நாராயணன் என்றார் மகா பெரியவா. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.